இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வாழ்க்கை நிலையானது இல்லை ஒரு ஒரு நம்ம ஒரு லான்ஜில் இருக்க மாதிரி ஒரு ஏர்போர்ட் லான்ஜில் வந்துட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு போகிறோம்ல அது மாதிரி ஒரு ட்ரான்ஸ் ட்ரான்ஸ் தான் நினைக்கிறேன் அந்த ட்ரான்ஸ் நினைக்கும் போது நமக்கு லைட்டாக சரி நம்ம தொல்லைகளும் ஜாஸ்தி இருக்காது பர்மெண்ட்டாக இருக்காது நமக்கு நல்லதும் பர்மெண்ட்டாக இருக்காது வயசில் எங்கள் அப்பா இருந்துட்டார் தெரியும் அப்புறம் எங்கள் பாட்டி இருந்துட்டாங்க அப்புறம் நான் ஒரு நாய் குட்டி வச்சுருந்தேன் நாய் இருந்துச்சு எல்லாமே போனோடனே அப்புறம் நினச்சா எதுவுமே நிலையானது இல்லை ஸோ நம்ம வந்து பண்ணுற ஒரு எந்த இன்டென்ஷனில் போகிறோமோ மியூசிக்கோ லவ்வோ அதை கடைசி வரைக்கும் எப்படி தக்க வைக்கணும்னு ஓகே ஸோ தொடர்ச்சியான இழப்புகள் வந்து உங்களுக்கு வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதலை சின்ன வயசுலேயே கொடுத்துச்சுன்னு நினைக்கிறீங்களா பட் ஸ்டில் ஹவு டிட் யூ ஹேண்டில் தட் ஏன்னா நீங்கள் மியூசிக்கில் உள்ளே வந்தது எங்க ஏஜ் இப்போ நாங்கள் அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி பேசுவோம் எது பிடிச்சாலும் அது வந்து நம்ம கிட்ட போ போயிடுது இல்லையா லைக் சப்போஸ் சின்ன வயசில் வந்து எனக்கு ஒரு எக்யூப்மெண்ட் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அந்த எக்யூப்மெண்ட் வந்து எனக்கு எப்போ வரும் எப்போ வரும் வெயிட் பண்ணும்போது அது வரவே வரல அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஒரு ரெயின் செஷன் உடனே அதை பார்ட் நெக்ஸ்ட் டே மார்னிங்கில் லேண்ட் ஆகிடுச்சு ஸோ இதில் வந்து ஒரு அதுதான் கடவுளா பார்த்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருக்காரோன்னா தெரியல சொல்லுவாங்க